Hi hello, welcome to Sasi Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு ஹெர்பல் hair oil தான் பார்க்க போகிறோம். இந்த hair oil யூஸ் பண்ணும்போது நல்ல hair growth நல்லா தெரியும். உங்களுக்கு 1 மந்த்லேயே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதால முடி நல்லா அடர்த்தியாக வளரும். உங்களுக்கு ஒரு 15 நாளே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் அவங்களோட முடியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை நிறைய இருக்கும், அதெல்லாம் போயிடும். பெயின் ஈர தொல்லை இந்த hair oil யூஸ் பண்ணால் இருக்கவே இருக்காது. உங்களுக்கும் உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக வளரணும்னா இந்த hair oil use பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஆயிலில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே வந்து ரொம்ப தரமான பொருள். தேங்காய் எண்ணெய் வந்து எங்கள் வீட்டு தேங்காயில் ஆடின எண்ணெய், நல்லெண்ணெயும் எங்கள் வீட்டு எல்லாம் ஆடின எண்ணெய். அதனால ரொம்ப பியூரிட்டி ஃபார்மில் இருக்கும் எண்ணெய் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எண்ணெய் காய்ச்சல் வந்து யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுற மெத்தடில் நம்ம பண்ணல, டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறோம். டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறதால அதனோட நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் ஒரு 90% அப்படியே இருக்கும். அதனால தான் நான் டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. தண்ணி வந்து சூடாகணும். தண்ணி வந்து சூடாக ஆரம்பிச்சு கருஞ்சீரகம் நல்ல hair growthக்கு ரொம்ப இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும் கருஞ்சீரகம். நான் முதல்ல அதை சேர்த்துக்கிறேன். ஆவாரம்பூ இங்கே கொள்ளிருந்து பறித்து காய வச்சது இருக்கு. ஜாதி பத்திரி போட்டுக்கலாம், அதிமதுரம் போட்டுக்கலாம், காய்ந்த நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி. இது வந்து பொடுதலை பவுடர். இதை பவுடராக போட்டோன்னா இந்த பவுடரே பாதி எண்ணெய் அப்சர்வ் பண்ணிக்கும். செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். சல்ஃபர் கண்டென்ட் இருக்கிறதால நல்லா hair growthக்கு நல்லா இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடுதலை பவுடர் வந்து டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். பவுடர் அப்படியே போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் ஒரு துணியில் கட்டி போடுறது. டபுள் பாயில் மெத்தடில் வந்து நிறைய நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம். சைடில் பாருங்கள் நிறைய தண்ணி இருந்தது. இப்போ தண்ணி வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிடுச்சு. இது போட்டு ஒரு 20 மினிட்ஸ் போல் வந்து இது நல்லா ஊறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நான் ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து கொதிக்கலை, மெயினாக வந்து எண்ணெய் வந்து கொதிக்கலை. இந்த டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறதுனால நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் அப்படியே ரீட்டைன் ஆகிருக்கும். ஸோ ஒரு கிளறு கிளறிக்கிறேன் நான்.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் சூடாறணும். சூடாறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் போட வேண்டியது இருக்குது. ஸோ நான் இதுலேருந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். மெயினாக ஏன் நான் தூக்க ப்ரிஃபர் பண்ணேன்னா, எடுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால தான் நான் தூக்க ப்ரிஃபர் பண்ணேன். இந்த ஆயில் எப்படி வந்திருக்குன்னு 2 நாள் கழித்து நான் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபில்டர் வந்து எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, துணியில் வச்சு ஃபில்டர் பண்ணுங்கள். இப்போ அப்படியே காற்றாரட்டும், ஓப்பன்லேயே வைங்க. எண்ணெய் காய்ச்சி இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஊறி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா எண்ணெய் வந்து ஒரு 4-5 நாளே நாங்கள் ஊற வச்சுருக்கோம். பாருங்கள், எண்ணெய் வந்து 6 லிட்டர் எண்ணெய் காய்ச்சினாலும் 6 லிட்டர் எண்ணெய் மாதிரியே தெரியல. எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல. இப்போதைக்கு நாங்கள் ஃபில்டர் பண்ணியிருக்கோம். எண்ணெய் இந்த அளவுக்கு வந்து நமக்கு ஹர்ப்ஸ் எல்லாமே ஊறி ரெடியாக இருக்குது. ஆக்சுவலி எடுக்கவே முடியல. ஏன்னா அந்த வெட்டி வேறு அந்த மூலிகை எல்லாம் சேர்ந்து ஒன்றா அப்படியே மிக்ஸ் ஆகிருக்கு. ஒரு கிளாத்தில் வடிகட்டி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மூலிகை எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி நமக்கு வந்த எண்ணெய் இவ்வளோ தான். 6 லிட்டர் எண்ணெயில் வந்தது இவ்வளோ தான் நமக்கு எண்ணெய் வந்திருக்கு. சார், உங்களுக்கும் நல்ல hair growth வேணும், நல்ல முடி நல்லா அடர்த்தியாக வளரணும், உங்களுக்கு வந்து அந்த வழுக்கையெல்லாம் இல்லாமல் போகணும், பெயின் ஈரத்தொல்லாம் இல்லாமல் போகணும், டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ஆயில் யூஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்ல hair growth நல்லா தெரியும். உங்களுக்கு 1 மந்த்லேயே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதால முடி நல்லா அடர்த்தியாக வளரும். உங்களுக்கு ஒரு 15 நாளே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் அவங்களோட முடியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை நிறைய இருக்கும், அதெல்லாம் போயிடும். பெயின் ஈர தொல்லை இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் இருக்கவே இருக்காது. உங்களுக்கும் உங்கள் முடி நல்லா அடர்த்தியாக வளரணும்னா இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஆயிலில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே வந்து ரொம்ப தரமான பொருள். தேங்காய் எண்ணெய் வந்து எங்கள் வீட்டு தேங்காயில் ஆடின எண்ணெய், நல்லெண்ணெயும் எங்கள் வீட்டு எல்லாம் ஆடின எண்ணெய். அதனால ரொம்ப பியூரிட்டி ஃபார்மில் இருக்கும் எண்ணெய் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.